திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வேதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயும் தோழி பரிசேலோர் எம்பாவாய். எம் பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு பதிவில் இணைவோம்.
श्रीशिवाष्टोत्तरम्। ॐ शिव।